Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஏக்கர் கரெக்டாக வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்குறப்போ கோவில்பாளையம் ஏரியாவில் Pollachi to Coimbatore main road கிணத்துக்கு பக்கத்தில் பொள்ளாச்சிக்கும் கிணத்துக்கடவுக்கும் சென்டராக அமைஞ்சிருக்கிற கோவில்பாளையம் ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குங்க. ஊரடிக்காடாக வந்து ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஊருக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா மார்க்கெட்டே வேறு, சைட் போடுறதுக்கு யூஸ் ஆகும். மற்றபடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கம்பெனி கேட்டால் எதுக்கு வேணாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா யூஸ் ஆகிற மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ரெண்டு ஏக்கர் தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. தென்னந்தோப்பு அப்படிங்கிறது வந்து இனி ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்போது மரங்களெல்லாம் உங்களுக்கு நாட்டு மரங்கள், ரெண்டு வயசு தென்னை மரங்களோடு இருக்குது உங்களுக்கு, தென்னம்பிள்ளைகளோடு இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து இன்னும் ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு அழகான தென்னந்தோப்பாயிரும். இப்போதைக்கு நீங்கள் தென்னந்தோப்பாக யூஸ் பண்ணிவிட்டு பின்னும் பிறகு நீங்கள் எதுவாக வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாமுங்க. சைட் ஆகட்டும், கம்பெனிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற வகையில் அமைஞ்சிருக்கிற ஒரு டபுள் ட்ரிபிள் பர்பஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி போரு, ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு வந்துடுதுங்க. பட்ஜெட் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிற கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு மெயினுக்கு பக்கத்தில் இருக்குது உங்களுக்கு, தனி தடத்தோட ரோடு ஃபேஸ்க்கு பக்கத்துலேயே இருக்கிற காரணத்தினால, ஊருக்கும் பக்கமாக இருக்கிற காரணத்தினால ஒரு ஏக்கருக்கு வந்து எயிட்டி லேக்ஸ்க்கு வந்து கோட் பண்ணுறாங்க. ரெண்டு ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு கோடி அறுபது லட்ச ரூபா ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏக்கர் எண்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. சொல்லும் விலை தான் எண்பது லட்சம்ங்க, ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு. ஸோ நீங்கள் ப சீக்கிரமாக வந்து கிரையம் பண்ணுற ரெடியாக இருக்கீங்க, ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு ஒரு டென் டேஸில் ஒன் மந்த்துக்குள்ளே வந்து ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்க முடியும் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணி வாங்கி தரணுமோ நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் நம்ம டீம்லேருந்து. ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியாச்சுங்க. தனி போர் வந்துடுது, ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது, உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் வந்துடுது. எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடக்கமாக இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு நம்ம ஹோம் சேல்ஸில் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. த்ரீ பர்பஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த வேறு லேண்டை வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு ஏக்கர்லேயே வேறு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் நம்ம ஹோம் சேலஸுக்கு கால் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ராப்பர்ட்டி அதே மாதிரி நீங்கள் சேல் பண்ணணும்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குது, சேல் பண்ண கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சேல் பண்ணணும் அப்படின்னு ஐடியா பண்ணிங்கன்னா நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு மறக்காமல் contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள்.